லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஃபேஸ்புக்கும் இல்லை. அதனால் நம்மளும் கொஞ்சம் வெளியே பிஸியாக சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். லைவ் போடவே இந்த பக்கம் வரல. அதனால் சும்மா ஒரு லைவ் போட்டு போகலாம் அப்படின்னு இன்றைக்கி வந்தாச்சு. மேலே சிலர் கேட்டிருந்தாங்க, என்னங்க ஃபேஸ்புக் யூடியூப்பில் லைவ் போட்டு நாலு மாதம் ஆச்சு, அந்த பக்கமே காணும் அப்படின்னு. அதனால் சரி லைவ் போடலாம் வந்தாச்சு. ஓகேங்களா? பூபதே அப்படின்னா பூண்டு, பசுமஞ்சள், தேங்காய் எண்ணெய், இந்த மூணு பொருட்களோட மொதல் எழுத்து தான் பூ ப தே. இதை தான் நம்ம எல்லா வீடியோவிலும் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். மஞ்சள் வேறு நிலம் ஒரு முப்பது கிராம் கிழங்கு தினம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நோய் இல்லாத எல்லாருமே சாப்பிட்லாம். நோய் இருக்கவங்களுக்கு வந்து நூறு கிராம் சாப்பிடுன்னு சொல்லி சொல்லியிருப்போம். நோய் இல்லாதவங்க எல்லாருமே சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடம்புல ரத்தம் சுத்தமாகும், உடம்புல இருக்கிற கழிவுலாம் வெளியேறிடும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? மஞ்சள் கிழங்கு எதுக்காக சாப்பிட்டோம்னா ரத்தம் சுத்தமாக மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா, நுரையீரலில் சளி, நுரையீரலில் தண்ணி திங்கிறது, ஹார்மோன் பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கவங்களாம் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டாச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும். சுகர் பிரச்சனை இருந்தால் சரியாக போயிடும். ஆஸ்மா, வீசிங், கேன்சர் வரைக்கும் பல வியாதிக்கு வந்து மஞ்சள் இருக்க குர்குமின் பயன்படுது அப்படின்னு வந்து ஐஐடிலேருந்து பல ரிசர்ச் நிறுவனங்கள் வந்து அதை ரிசர்ச் அப்பப்போ செய்து ஆய்வு அறிக்கையெல்லாம் வெளியிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம நம்மளே ஒன் உடம்பையே வந்து லேபாக பயன்படுத்தி சாப்பிட்டு இது வரைக்கும் எவ்வளோ மஞ்சள் சாப்பிட்டாலும் எந்த விதமான கெடுதலும் பக்க விளைவும் இல்லை, நம்ம ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும் அப்படின்றத பதிவு பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதான். ஓகேங்களா? இதே மாதிரி யாரும் பதிவு பண்ணி எந்த லேப்லையும் டெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, யாரும் இவ்வளோ ஆய்வுலாம் கொடுத்து ஆய்வறிக்கை கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம இப்போ வருஷ கணக்காக தினம் நூறு கிராம் மஞ்சள் மஞ்சள் கிழங்கு சாப்பிட்றோம். ஒரு நாள் ரெண்டு நாளில், ஒரு வாரம் ரெண்டு வாரம்லாம் இல்லை, ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் இல்லை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் இல்லை, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே நூறு கிராம் நூறு கிராம் கிழங்கு சாப்பிட்றோம் ஆக்சுவலாக. ஓகேங்களா? முப்பது கிராம் கிழங்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஒம்பது வருஷமாக சாப்பிடுதோம். அதனால் மஞ்சள் கிழங்கு சாப்பிட்டா மஞ்சள் காமாலை வந்துடும், கிட்னி போயிடும், மஞ்சள் கண்ணு போயிடும், லிவர் போயிடும் அப்படின்றலாம் எதுவுமே உண்மை கிடையவே கிடையாது. நிறைய பேர் வந்து புதுசாக சேனல் ஆரம்பிச்சுட்டு இல்லை ஏதாவது ஆரம்பிச்சுட்டு பப்ளிசிட்டிக்காக ஏதாச்சும் வைரல் ஆகணுன்றதுக்காக ஏதாவது போட்டு விடுவாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கெல்லாம் அனுப்பிட்டுலாம் இருக்காதிங்க, பிளாக் பண்ணி போடுவோம் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஏன்னா நம்ம அவ்வளோ ரிசல்ட் எடுத்திருக்கோம், அவ்வளோ இதை பதிவு பண்ணி வச்சுருக்கோம், நீங்களும் நம்பியிருக்கீங்க, ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. பலபடியும் வந்துட்டு எவனாச்சும் பேப்பரில் எழுதுனா யூடியூப்பில் வீடியோ போட்டால் எனக்கு போட்டு விட்டிங்கன்னா ஏன் நேரத்தை வீணாக்குறீங்கன்னு சொல்லி பிளாக் பண்ணி விட்ருவேன். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, ஒரு விஷயம், முப்பது கிராம் கிழங்கு சாப்பிட்ணும், ஒரு மூணு நாலு பல்லு பூண்டு சாப்பிட்ணும், கொஞ்சம் கருவேப்பிலை சாப்பிட்ணும், இருபது மில்லி தேங்காய் எண்ணெய் குடிக்கணும், வெள்ளரிக்காய், வெண்பூசணி, மஞ்சள் பூசணி, சுரக்காய், கோவக்காய் இந்த மாதிரி நீர்க்காய்களை சாப்பிட்ணும் சொல்லியாச்சு. ஒரு வேளை உணவாக சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? எல்லாத்தையுமே அவ்வளோதான் சாப்பிட முடியும். ஒரு அண்டா சாப்பிட முடியாது, ஒரு பத்து கிலோ ஒரு டன்லாம் சாப்பிட முடியாது யாராலையும் வந்துட்டு. ஒரு வேளைக்கு எவ்வளோ சாப்பிட முடியும் அவ்வளோ சாப்பிட்டுக்கணும், அவ்வளோதான். அது உடம்புல இருக்கிற நோய்க்கு ஏற்ற மாதிரி, தீவிரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளாக ரெண்டு நாளாக ஒரு மாதமோ ஒரு மண்டலமோ அது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இல்லை தொடர்ந்து சாப்பிட்டாலும் எந்த கெடுதலும் கிடையவே கிடையாது. அதை நம்மளும் வந்து சாப்பிட்டு பதிவு பண்ணி வச்சு வச்சுட்டு வந்துருக்கோம். ஓகேங்களா? இது எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் பார்த்துட்டு பலபடியும் அவன் போட்டான் வீடியோ இவன் போட்டான் பதிவுன்னு சொல்லி அனுப்பினீங்கன்னா கண்டிப்பாக பிளாக் பண்ணுவேன். ஆக்சுவலாக எனக்குலாம் இது மாதிரியா முட்டா பசங்கள்லாம் அதுக்கு தேவையும் கிடையாது. ஓகேங்களா? அது மாதிரி இன்னொன்று வந்து என்னென்னா, எனக்கு யாரும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணவும் இல்லை, சந்தா செலுத்தவும் இல்லை, இல்லை இல்லை சன்மானம் தரவும்லாம் இல்லை இல்லை. அதனால் வந்து நான் வந்து ரெகுலராக வீடியோ போடணும், ரெகுலர் லைவில் வரணும் அப்படின்னோ, ரெகுலராக பதிவு போடணும் எனக்கு அவசியம் கிடையவே கிடையாது. எனக்கு போர் அடித்தா நான் வந்து பதிவு பண்ணி வைப்பேன், அவ்வளோதான். நான் சொல்ல வேண்டிய தகவலை சொல்லியாச்சு. அது இல்லாமல் நான் எங்கேயும் ஊர் சுற்றாமல் இல்லை ஜாலியாக பொழுதுபோக்காமல் வீட்டில் சும்மா வெட்டியாக உட்காந்தோம்னா எனக்கு போர் அடிக்குன்னு தோணுச்சுன்னா அப்போ வந்து லைவ் போட்டு வைப்பேன். எனக்கு வந்து சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பேன், இல்லை தேங்காய் குடிக்கிறத தேங்காய் குடிச்சு வச்சுருப்பேன், அவ்வளோதானே தவிர வார வாரம் லைவ் போடணும் அப்படின்னு எனக்கு எதுவும் இல்லவே இல்லை. வாரம் வாரம் பதிவு போடணும், இல்லை வந்து சாப்பிட்டவங்கன்னா எனக்கு அப்டேட் அப்டேட் தரவும் இல்லை. ஓகேங்களா? யாராச்சும் அப்டேட் தந்தால் அப்டேட்டை பதிவு பண்ணி வைப்பேன். ஆக்சுவலாக அப்டேட் நமக்கு யாரும் தரதும் இல்லை இல்லை. அதில் குணமாச்சப்பா எனக்கு இவ்வளோ செலவில் மிச்சமாச்சு, சரி யாரும் நமக்கு சன்மானம் அனுப்புறதுலாம் இல்லவே இல்லை. அதனால் நமக்கு வந்து எந்த கட்டாயமும் எதுவுமே கிடையாது இல்லைங்களா? யார் குணமானாலும் குணமான நம்ம குணமான நமக்கு நமக்கு எந்த இதுவுமே கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் பதிவு பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். விருப்பம் இருக்கிறவங்க பார்க்குறாங்க, பார்க்காம போகிறாங்க, அது நமக்கு இதெல்லாம் இது கிடையாது கிடையாது. நமக்கு இதில் வியூ வந்துச்சு, நம்ம அதை வச்சு அதை வச்சு சம்பாதிக்க போகிறதும் இல்லவே இல்லை. வியூக்காக நம்ம லைவ் போ இதில் போடவும் இல்லை. ஓகேங்களா? நான் போட்டு வைக்கிறேன், பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சுதான் ஃபாலோ பண்ணிங்க, அவ்வளோதான். மற்றபடி இதில் வேறு எதுவும் இல்லவே இல்லை. நம்ம என்னென்னா மஞ்சள் கிழங்கு சாப்பிட்றோம், சாப்பிட்டோம்னால நமக்கு எந்த விதமான கெடுதலும் இல்லை, மஞ்சக்காமாலை இல்லை, கல்லீரல் கெட்டு போல், லிவர் கெட்டு போல், கிட்னி கெட்டு போல், வேறு எதுவும் கெட்டுலாம் ஒன்றும் போல், அதெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்ற பதிவு பண்ணுறதுக்காக திரும்ப திரும்ப இந்த வீடியோ பதிவு பண்ணி வைக்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? கிழங்கெல்லாம் இப்போ நைட்டு தான் சாப்பிட்றது, பகலில் சாப்பிட்றதுலாம் இல்லை, காலைல சாப்பிட்றதுலாம் இல்லை, நைட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் இப்போ என்ன பண்ண, தேங்காய் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் குடி குடி குடிக்கிற அவ்வளோதான் லைவ் வந்ததுக்காக. போன வாரம் என்னென்னா மங்களூர் போயிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக மங்களூர் போகும்போது என்னென்னா அன்றைக்கி வந்து அதுக்கு முன்னாடி ஒரு அதுக்கு முந்தின வாரம் வந்து அன்றைக்கி ஒரு லைவில் போட்டு பண்ணிக்க பெரியதாழை போயிருந்தேன். பெரியதாழை போகிறப்போ கடலை குளிச்சுட்டு இருக்கப்போ ஒரு போட்டுக்கார் வந்து கடலை கா இடது பக்கம் வலது பக்கம் ஃபுல்லாக இடிச்சு விட்டார். தொடையிலேருந்து இடுப்புலேருந்து கால் பாதம் வரைக்கும் இடித்து கால் நல்லா வீங்கி போச்சு. காலில் நல்லா வலி. அந்த வலியோட தான் மங்களூர் போயிருந்தேன். மங்களூர் போயிட்டு வந்து வந்தாச்சு. வந்து ரெண்டு வாரம் ஆச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆச்சு அந்த பெரியதாழை அடிபட்டு.
அது வரைக்கும் அதுக்காக நான் வந்து ஆஸ்பத்திரி போய் எக்ஸ்ரே பண்ணவும் இல்லை, எது மருந்து மாத்திரை எடுக்கவும் இல்லை, எதுவுமே இல்லவே இல்லை. அடிபட்டுடுச்சு, அது வலிக்கும் தெரியும், கால் வீங்கி ரத்தம் கட்டிருக்கும் தெரியும். மஞ்சள் சாப்பிட்டேன், பூண்டு சாப்பிட்டேன், அந்த ரத்தக்கட்டு போயிடுச்சு, வீக்கம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் ரெண்டு வாரம் ஆனனால எனக்கு வந்து வேற ஒரு விஷயத்துக்காக ரிப்போர்ட் தேவைப்பட்டதுனால சரி எக்ஸ்ரே எடுக்கலாம்னு சொல்லி எப்போ எக்ஸ்ரே எடுத்தேன். எக்ஸ்ரே எடுத்ததில் வந்து எந்த கிராக்கும் எதுவுமே இல்லவே இல்லை சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த வீக்கம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அந்த வ அடிபட்டனால அந்த வலி மட்டும் ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு இருக்கும் தெரியும். எலும்பு அடிபட்டு நல்லா அடிபட்டதுனால போட்டு இல்லையா, ஃபைபர் படகு இல்லையா, அதில் அந்த வலி மட்டும் லைட்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்படி தான் மங்களூர் போகலாம்னு சொல்லி ஒரு ட்ரெயினை பார்க்கறதுக்காக கிளம்பி போகும்போது ஸ்பீடு பிரேக்கில் வண்டி கவுத்து விட்டுடுச்சு. அதுலேயும் இப்படி தான் குப்புற உளுந்து முட்டியில் அடித்து கால் வரலாம் மடங்கி ரத்தம் நல்லா கட்டி போச்சுது. அதுக்கு எது மாதிரி தான் எதுவும் எக்ஸ்ரே எடுக்கவே இல்லை, எங்கேயும் போகவும் இல்லை. மஞ்சள் கிழங்கு தான் தினம் நூறு கிராம் கிழங்கு சாப்பிட்டா அந்த ரத்தக்கட்டு போயிடுச்சு, வலி போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அதுக்கெல்லாம் சேர்த்து இந்த ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் எந்த வீக்கம் எதுவுமே இல்லவே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு இடது கை ஷோல்டர் வந்து இறங்கிடுச்சு. எல்லா டாக்டரும் வந்து நட்டு போல்ட்டு போட்டு தான் ஆகணும்னு சொல்லி சொன்னப்போ ஒரே ஒரு டாக்டர் மட்டும் தெரியல வந்துட்டு, இல்லை எதுவுமே வேணாம், நீங்கள் வந்து கையை கட்டு போட்டு அசையாமல் ஒரு மாதம் வச்சுருந்துங்க போதும், சேர்ந்துடும் சொல்லி சொல்லியிருந்தார். அது மாதிரி அவர் வச்சுருந்தார், சேர்ந்துடுச்சு. அதில் என்ன எலும்பே உடஞ்சிருந்தாலும் நம்ம காலை அசையாமல் வச்சுருந்தோம்னா சேர்ந்துடும் தெரியும். அதனால தான் நான் வந்து எதுக்கும் யார்கிட்டையும் போகவும் இல்லை. சரி, இவ்வளோ அடிபட்டதுனால ரத்த கட்டு இருக்குது, கால் கருத்து போயிடுச்சு தெரியும். ஸோ மஞ்சளும் பூண்டு சாப்பிட்டா சரியாக இருக்கிறதுனால சாப்பிட்டு தைரியமாக சாப்பிட்டா சரியாக போயிடுச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? இதில் என்னென்னா நான் தான் எல்லாருக்கும் வைத்தியம் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ நானே வந்து என்ன டெஸ்ட் பண்ணி பார்க்கலன்னா வேறு எப்படி சொல்ல முடியும் இல்லைங்களா? அதனால தான் அந்த ரெண்டு வாரத்துக்கு வந்து யார்ட்டையும் போகாமல் மஞ்சள் மட்டும் சாப்பிட்டு கால் வீக்கெல்லாம் வத்துதா எல்லாம் சரியாகுதா சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்து நார்மல் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ தேங்காய் எண்ணெய் குடிப்போம், அவ்வளோதான்.
இது மாதிரி எந்த சமயத்தில் வேணால் தேங்காய் எண்ணெய் குடிச்சிக்கலாம், எந்த சமயத்தில் வேணால் மஞ்சள் சாப்பிட்டுக்கலாம், எந்த சமயத்தில் வேணால் பூண்டு சாப்பிட்டுக்கலாம், எதுவும் பண்ணாது. ஓகேங்களா? அதாவது உடம்புல சுகரோ ப்ரெஷரோ இருந்தால் மட்டும் மஞ்சள் பூண்டு சாப்பிடும்போது அது உங்களுக்கு லோ ப்ரெஷரோ லோ சுகரோ உண்டு பண்ணலாமே தவிர மற்றபடி உடம்புல பிரச்சனை தான் பிரச்சனை இல்லாதவங்களுக்கு அது எதுவுமே பண்ணவே பண்ணாது. அதனால் நீங்கள் வந்து காலையில் சாப்பிட்டுக்கலாம், மதியம் சாப்பிட்டுக்கலாம், இது மாதிரி அன்டைமில் சாப்பிட்டுக்கலாம், ராத்திரி சாப்பிட்டுக்கலாம், சாயங்காலம் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? சாப்பாடுக்கு முன்னாடி சாப்பிட்லாம், சாப்பாடுக்கு முன்னாடி சாப்பிட்லாம், சாப்பிடும்போது சாப்பிடலாம், எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம், எதுவும் பண்ணாது. அது பண்ணுற ஒரே வேலை சுகர் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு வந்து லோ ப்ரெஷர் லோ சுகராக உண்டு பண்ண அவ்வளோதானே தவிர மற்ற யாருக்கும் எதுவும் பண்ணாது. தைரியமாக சாப்பிட்லாம். உடம்புல நிறைய கழிவு சில பேர் இருக்குது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து மஞ்சள் சாப்பிட்டதும் சில பேருக்கு வந்து பேதி ஆகுது, இல்லை மலம் போச்சு சொல்லியிருப்பாங்க. அது நீங்கள் வந்து குடலை சேர்த்து வச்சுக்கிற கழிவு தான் வெளியே போதே தவிர மற்றபடி உங்கள் உடம்புல இருக்கிற உறுப்பை உருக்கிலாம் அது ஒன்றும் வெளியே கொண்டுலாம் போகல. ஓகேங்களா? அதனால் மலம் போகுது பேதி போகுதுன்றதெல்லாம் சொல்லக்கூடாது ஆக்சுவலாக. அப்புறம் ஒன்று தான், ஆஸ்பத்திரி போனோம்னா எவ்வளோ செலவாகும்னு தெரியும், அதுக்கு எவ்வளோ காற்று எடுக்கணும்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் கணக்கு பண்ணிட்டு இதுலேருந்து செலவெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வாங்கலை, கன்சல்டேஷன் ஃபீஸ் வாங்கலை, இது வாங்கலை. சும்மா சொல்ல நம்ம வந்து தெரிஞ்சதெவ்வளோ பதிவு பண்ணி வைக்கிறோம். உங்களுக்கு சுய அறிவு வந்துச்சுன்னா வீடியோ பார்த்து, இல்லை டிஸ்கிரிப்ஷன் ஏதாவது எழுதி வச்சிருந்தோம்னா இந்த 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 பதிவில் எழுதி வைக்கல, ஓகேங்களா? பழைய பதிவில் எழுதி வச்சிருப்பேன், அதெல்லாம் படித்து புரிஞ்சு ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, ஃப்ரெண்டுங்களுக்கு, உங்கள் குடும்ப நண்பர்களுக்கு சொல்லிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நம்ம வந்து இதை யாரையும் கட்டாயப்படுத்தலாம் இல்லை. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் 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 ப்ரெஸ் பண்ணுங்களா, அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை, அது இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு தேவைன்னா புரிஞ்சிருக்குன்னா ப ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை விட்டுருங்க, அவ்வளோதான். நான் எனக்கு தெரிஞ்சதை பதிவு பண்ணி ஆதாரமாக பதிவு பண்ணி வைக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா நமக்கு தெ நம்மளை தெ நமக்கு நம்மளை நம்புற ஒரு ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்கல்ல, அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? அவங்களுக்காக பதிவு பண்ணி வைக்கிற எல்லாத்தையும், அவ்வளோதான். ஓகேங்களா? நம்மளை என்ன தான் ஏழு எட்டு வருஷம் நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சாலுமே சரி, சில பேர்லாம் இருப்பாங்க, எல்லாம் ஆஸ்பத்திரிலாம் போய் காமிச்சிட்டு வந்துட்டு அப்புறம் நம்மகிட்ட சொல்லுவாங்க, இது மாதிரி இந்த பிரச்சனை இருந்துச்சு, ஆஸ்பத்திரி போய் காமிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு. அது எதுக்கு என்கிட்ட சொல்லி என் நேரத்தை வீணடிக்க சொல்லி திட்ட தான் செய்வாங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா? திட் யாரையுமே திட்டவே மாட்டேன்னு நினைக்க நினைக்காதீங்க. அதாவது என்கிட்ட எத்தனை வருஷம் பழகிருந்தாலும் சரி, பேசியிருந்தாலுமே சரி, நீங்கள் ஒரு விஷயம் சரியாக செய்யலை, தப்பாக தான் செய்கிறீங்க அப்படின்னா வந்து என் நேரத்தை வீணடிக்கிறீங்க அப்படின்னா நேரடியாக திட்டலாம் கூட கண்டிப்பாக மனசுக்குள்ளே திட்டிருப்பார். லூசுங்க வந்துட்டு நம்ம நேரத்தை வீணடிக்க வரதுக்கு பாருங்க இப்படியே திட்டிருப்பா ஆக்சுவலாக. சில பேர் வருவாங்க, நீங்கள் வந்து இதெல்லாம் சொல்லி யூடியூப்பில் திட்டிருக்கிறது என்னை தான் திட்டிங்கன்னா கேட்பாங்க வந்துட்டு. நான் அப்போ கண்டிப்பாக போய் தான் சொல்லுவேன், உங்களை திட்டல, அது வேறு யார் திட்டினா போய் தான் சொல்லுவேன் ஆக்சுவலாக. ஆனால் என்னன்னா உங்களை திட்டிருப்பேன் ஆக்சுவலாக. என் நேரத்தை வீணடிச்சா யாராக இருந்தாலும் திட்டுவேன். ஓகேங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது கிடையாது. எனக்கு வந்து நீங்கள் அஞ்சு வருஷமாக தெரியும், பத்து வருஷமாக தெரியும், அந்த கணக்கெல்லாம் கிடையாது. எனக்கெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க அப்படிலாம் யாருமே எனக்கு கிடையவே கிடையாது. வேண்டியவங்களும் யாரும் கிடையவே கிடையாது. சொந்தக்காரங்க யாரும் கிடையவே கிடையாது. நெருங்கியவங்க யாரும் கிடையாது. பாசக்காரங்க அப்படிலாம் யாரும் கிடையவே கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் ஒன்றே ஒன்று தான். ஓகேங்களா?
எனக்கு தெரிஞ்ச தகவல் நான் சொல்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு முடிஞ்சால் புரிஞ்சால் ஃபாலோ பண்ணிங்க, நாலு பேர் சொல்லுங்கள், அவ்வளோதான். அதை தாண்டி யாருக்கிட்டையும் எனக்கு எந்த விதமான நட்போ உறவெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஓகேங்களா? என்னை இரிட்டேட் பண்ணாலும் என்னை கேள்வி கேட்டாலும் திட்ட தான் கண்டிப்பாக திட்டுவேன். திட்டமாட்டேன் யாரும் கிடையவே கிடையாது. நீங்களாம் மனசில் நினச்சிக்காதீங்க நம்ம வந்து ரொம்ப நாளாக பேசுகிறோம், ரொம்ப நாளாக பழகுறோம், அவர்கிட்ட நம்மளை திட்டமாட்டான்னு நினைக்க நினைக்காது. யாராவது திட்டுவோம் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஆமாம், நமக்கு தெரிஞ்சதவரை சொல்லிக் கொடுக்குறோம் தான். முப்பது கிராம் கலங்கு சாப்பிட்ணும், தோலை சீவி மண்ணு சாப்பிட்டுக்கணும், தோலோட சாப்பிட்றவங்க சாப்பிட்டுங்க. ஓகேங்களா? பொடி சாப்பிட்றவங்க பொடி சாப்பிட்டுங்க. ஒரு மூணு நாலு பல்லு பூண்டு சாப்பிடணும், இருபது மணி தேங்காய் எண்ணெய் குடிக்கணும். பூண்டு, பசு மஞ்சள், தேங்காய் எண்ணெய், இந்த மூணு பொருளை முதல் எழுத்து தான் பூபதை. உடம்பு எடை குறைக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய், உடம்பு எடை ஏற்றுறதுக்கு வந்து தேங்காய், மஞ்சள் பூசணி, அது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி மஞ்சள் பூசணி சாப்பிட்டோம்னா கர்ப்பப்பை இறக்கம், மேல் வயிறு தொப்பை, இடுப்பு இறுக்கம் எல்லாம் அந்த மாதிரி நிறைய பலன் அதில் இருக்குது வந்துட்டு. ஓகேங்களா? வெண்பூசணி சாப்பிட்டோம்னா உடம்பு உஷ்ணம் குறையும், கருமுட்டை வெந்தணுலாம் நல்லா நிறைய உற்பத்தி ஆகும், நல்லா நீந்தி செல்லும், வெள்ளப்படுதெல்லாம் இருக்காது. ஆணுக்கு பெண்ணுக்கெல்லாம் வெள்ளப்படுதெல்லாம் இருக்காது, உடம்பு உஷ்ணம் குறையும், கேன்சருக்கு நல்லது, உடம்புல கழிவுலாம் வெளியேறும், நிறைய பெனிஃபிட் இருக்குது வெள்ளை பூசணிக்கெலாம் வந்துட்டு. கோவக்காய் சாப்பிட்டோம்னா அந்த சொரியாசிஸ்க்குலாம் நல்ல மருந்து இல்லைங்களா? அது நிறைய பேர் குணமாச்சு ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மஞ்சள், பூண்டு, தேங்காய் எண்ணெய், கோவக்காய் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ பலன் இருக்குது. அது மாதிரி ஒரு ஒரு காய்க்கு ஒரு ஒரு பலன் இருக்குது. எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம், எழுதி போட்டிருக்கோம், எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க. நம்ம எப்போனா எப்பப்பெல்லாம் தோணுதோ அது மாதிரி அப்பப்போ வந்து நம்ம நல்லா இருக்கிறோம், அதாவது தொடர்ந்து மஞ்சள் கிழங்கு சாப்பிட தான், சிலம்பம் வாங்கி சாப்பிட தான் செய்கிறோம். ஆக்சுவலாக சாப்பிட்டாலும் தினம் நூறு கிராம் கிழங்கு வருஷ கணக்காக சாப்பிட்டாலும் நமக்கு எதுவும் ஆகலை, நம்ம நல்லா இருக்குன்றதை பதிவு பண்ணாக்கா அப்பப்போ வீடியோ வந்து போட்டுட்டு இருப்போம், அவ்வளோதான். அது அதுக்கு வந்து எப்போ எப்போ போடணும் அவசியம் கிடையாது. அதாவது தினம் போடணும், வார வாரம் போடணும் அவசியம் கிடையாது இல்லைங்களா? எனக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்து போட்டு போவோம், அவ்வளோதான். சில பேர் வந்து கேட்பாங்க, என்ன சார் ஃபேஸ்புக்கில் காணும், அங்கே காணும், இங்கே காணும், இன்ஸ்டாகிராமில் காணும், யூடியூப்பில் காணும், டெலகிராமில் காணும் கேட்பாங்க. நம்ம வந்து சொல்ல வேண்டிய தகவல் எல்லாத்தையுமே சொல்லிட்டோம். அது இல்லாமல் இது வந்து ஒன்றும் பெரிய கம்ப சொத்துலாம் இல்லை, மூணு பொருள் நாலு பொருள் அதை பச்சையாக சாப்பிடணும், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு கொண்டியது அவ்வளோதான். அதை தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னாலே வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, ரத்தம் சுத்தமாக இருக்குது, நம்மளும் சிறப்பாக செயல்படுறோம் அப்படின்னு எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டோம். அதை செஞ்சால் போதும். அதெல்லாம் செய்ய முடியல, எனக்கு அதை தேடி படிக்க முடியலன்னா ஐயாயிரரூவா பணம் கொடுத்துருக்கோம், அதையும் சொல்லிட்டேன். அதுக்குள்ள எல்லாத்துக்கும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அப்புறமா காதில் தேனிசை வந்து பாயதான் செய்யும். அதுக்குள்ள ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? நிறைய பேர் வைத்தியம் தொழிலாக பண்ணுறாங்க. அதாவது ஆங்கில மருத்துவம் ஆங்கில மருத்துவம் தொழிலாக பண்ணுறாங்க, சித்த மருத்துவம் தொழிலாக பண்ணுறாங்க, இயற்கை வைத்தியம் தொழிலாக பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட போய் காசு கொடுத்தோ இல்லை எப்படியுமே இப்போ கற்றுங்க வந்துட்டு நம்ம வந்து டைம் பாஸ் பண்ணுறோம். டைம் பாஸ் பண்ணுற இடத்துல சும் சும்மா சொல்லி எழுதி சொல்லி பேசி வச்சுருப்போம், அவ்வளோதான். அதை பார்த்து படித்து ஃபாலோ பண்ணிக்குமே தவிர தொந்தரவு பண்ணக்கூடாது. யாரையுமே என்றைக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது ஆக்சுவலாக.
அதான் என்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு வீடியோ ஒன்று இன்ஸ்டாகிராமில் ஷே ஷேர் பண்ணியிருந்தேன், ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன். ஆக்சுவலாக இந்த உலகத்தில் வந்து எதுவுமே ஃப்ரீ கிடையாது, நாம் தான் கற்றுக்கணும் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருப்பார். யார்? இந்த சைனீஸ்காரர் ஒருத்தர் பேசியிருப்பார் ஆக்சுவலாக. அந்த மாதிரி தான். ஓகேங்களா? நம்முடைய உடம்பு ஆரோக்கியத்துக்காக நம்ம வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நம்ம தான் நேரம் செலவழித்து அதை படிக்கணும், இல்லைன்னா பணம் செலவழித்து கற்றுக்கணும். ரெண்டு இல்லாமல் அடுத்தவங்க தொந்தரவு பண்ணிட்டு இருந்தோம்னா அப்புறம் அடுத்தவங்க வந்து அசிங்கமாக கேட்க தான் செய்வாங்க. அப்போ அதையும் காலை வாங்கிக்கணும் தான். அப்புறம் வந்து அடுத்தவங்க அங்கே போயிட்டு இந்தாலும் அப்படி பேசுகிறா இப்படி பேசுகிறா சொல்ல முடியாது இல்லைங்களா யார்ட்டையுமே. அதனால் விஷயம் தெரிஞ்சுங்க. மஞ்சள் சாப்பிட்டா, பூண்டு சாப்பிட்டா, கருவேப்பிலை சாப்பிட்டா அது பிளட் நேரம் வேலை செய்கிறதுனால ரத்தம் சுத்தமாகுது. ரத்தம் சுத்தமாகறதுனால ப்ளஸ்ஸரு ப்ரெஷரு சுகரு எல்லாம் நார்மல் ஆகுது. கொலஸ்ட்ரால் எல்லாம் ஹையாக இருந்தாலும் நார்மல் ஆகுது. ஸோ இந்த ரத்தம் கெட்டு போகிறதுனால வர வியாதிகள் எல்லாம் குணமாகுது. கழிவுலாம் வெளியேறதுனால லிவர் கிட்னியெல்லாம் நல்லா சிறப்பாக வேலை செய்யுது. காற்றுலாம் வெளியேறதுனால உடம்புல வலிகள் இருக்குதுலாம் இல்லை. உடம்புல கெட்ட நீர் கெட்ட காற்றுலாம் வெளியேறதுனால உடம்புல வலிகள் இருக்குது இருப்பதில்லை. ஓகேங்களா? இது மாதிரி அப்புறம் அதெல்லாம் ஒரு உறுப்பு சிறப்புங்கிறதுனால அதனுடைய அது சம்மந்தப்பட்ட வெளி உறுப்புகள் எல்லாம் நல் நல்லா, அதாவது கண் கண் காது மூக்கு பல் எல்லாமே வந்து அது அதாவது வேலையை சிறப்பாக செய்யுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? நான் உடம்புல வேறு சுரப்பிகள்லேருந்து எல்லா சுரப்பிகளும் சிறப்பாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் வேலை செய்யும்போது நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். ஓகேங்களா? இந்த விஷயத் அதே மாதிரி நம்ம வந்து தாகம் எடுக்குது அப்படின்னா எப்படி நாக்கு வறண்டு போகுது, அது மாதிரி ப்ரோட்டீன் தேவை அப்படின்னா உடம்புக்கு வந்து நாக்கில் அதுக்கு ஒரு சுவையை கொடுக்கும். இல்லை வேறு ஏதாச்சும் நம்ம சாப்பிடணும் போல தோணுச்சுன்னா அதுக்கும் வந்து நாக்கு வந்து அந்த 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 சுவையை தேட தேடும் ஆக்சுவலாக. அந்த அதை சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அப்படி உங்களை நீங்களே உணர்ந்துக்கிட்டு அதெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. ஓகேங்களா? அப்புறம் என்ன, நைட்டில் சரியாக தூங்கலை அப்படின்னா ஒரு வாரமாக ரெண்டு ஒரு வாரமாக மூணு நாள் நாளாக தூங்கலை அப்படின்னா கொஞ்சம் சுகர் ப்ரெஷர் கூட தான் செய்யும். இல்லை கூட இருக்கிறவங்க வந்து வெளியூர் போயிருக்காங்க அப்படின்னா அப்போ அப்படி தான் தூக்கம் சரியாக வராது, அப்போ சுகர் ப்ரெஷர் கூட தான் செய்யும். ஸோ அப்போ அதெல்லாம் உணர்ந்துட்டு அதுதான் அதை சரி பண்ண தான் பார்க்கணுமே தவிர உடனே சுகர் கூடிச்சு ப்ரெஷர் கூடிச்சுன்னு மாத்திரை தேடக்கூடாது. ஓகேங்களா? மாத்திரையை தேடுறது வந்து புத்திசாலித்தனம் இல்லை. நமக்கு ஒரு பிரச்சனை இத்தனை வருஷம் இத்தனை நாள் இல்லாமல் இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்குது அப்படின்னா அப்போ நம்மளை சுற்றி என்ன மாற்றங்கள் நடந்திருக்குது அப்படின்னு முதல்ல நம்ம வந்து அனலைஸ் பண்ண கற்றுக்கணும். அதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதை தான் சரி பண்ண பார்க்கணுமே தவிர உடனே எடுத்தோடனே ஓடி போய் ஒரு ஊசியை போடுறதோ ஒரு மாத்திரையை போடுறதோ ஒரு ஒரு நல்ல புத்திசாலி அழகுல இல்லை. ஓகேங்களா?
ஒரு ஒரு விஷயத்தையும் உலகம் வேகமாக போகுது, நம்மளும் வேகமாக போடலாம் இல்லாமல் வாழ்க்கையை ரொம்ப ஸ்லோவாக, பொறுமையாக, ரொம்ப மெதுவாக, ஆமாம் மாதிரி வேகம் ரொம்ப மெதுவாக மெதுவாக நகர்த்த கற்றுக்கிட்டு வாழ்க்கையை ரசித்து என்ஜாய் பண்ணி வாழுங்க. ஓகேங்களா? எல்லா விஷயத்தையுமே இன்னொருத்தருக்கு சொல்லித்தரணும், கற்றுத்தரணும் அப்படிலாம் நினச்சிலாம் இல்லாமல் நீங்களே உங்களுக்கு நீங்களே சுய பரிசோதனை செய்து ஒன்று ஒன்றையும் சாப்பிட்டு பார்த்து, இல்லை படித்து பார்த்து, இல்லை சுய முயற்சி செய்து பார்த்து கற்றுக்குங்க. ஓகேங்களா? எல்லாருமே கற்றுக்கிட்டு வாழ்கிறது தான் வாழ்க்கை, அவ்வளோதான். அடுத்தவங்கள பார்த்து கற்றுக்கிறதுலாம் இல்லை, நமக்கு நம்மளே ஒன்று ஒன்று முயற்சி பண்ணி பார்த்தோம்னா மறக்காது. இன்றைக்கி வந்து இவ்வளோ வியாதிக்கு மருந்து சொல்லியிருந்தாலும் எப்படி மறக்காமல் இருக்குது அப்படின்னா, ஏன்னா இது எல்லாம் முழுக்க முழுக்க நானே தேடி படித்து பார்த்து எல்லாருக்கும் பதில் சொல்லி வந்ததுனால எதுவுமே மறக்காமல் இருக்குது. நான் எதுவுமே எழுதி வைக்கவேலாம் இல்லை, எதையும் பார்த்துலாம் பேசலை, எங்கேயும் படிச்சுலாம் பேசலை. ஓகேங்களா? ஏன்னா அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோம். இந்த மூணு பூரை சாப்பிட்டா கழிவு வெளியேறுது, ரத்தம் சுத்தமாகுது, நோய் குணமாகுன்ற கான்செப்டை கற்றுக்கிட்டோம். அதைத்தான் நம்ம திரு எல்லா வீடியோலையும் திரும்ப திரும்ப பேசி வச்சுருக்கிறோம், எல்லோரும் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா? எல்லாருக்கும் சொல்கிறது தான், எல்லாருமே இதை நீங்கள் கற்றுங்க, கற்றுக்கிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப நம்மகிட்ட வந்து கேள்வி கேட்கணும் அவசியமே இல்லவே இல்லை. நீங்களே எல்லோரும் சொல்லிக் கொடுக்கலாம், நீங்களே வீடியோ பதிவு பண்ணி வைக்கலாம், நீங்களே எழுதி வைக்கலாம் சொல்லி சொல்லிக் கொடுக்குறோம் எல்லாருக்குமே வந்துட்டு. ஓகேங்களா? ஃபாலோ பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. அது மாதிரி என்னன்னா சில பேர்லாம் சில பிரச்சனைக்கு அதை கேட்க வருவாங்க. குழந்தை இல்லாத பிரச்சனை, அப்புறமா எங்கள் அண்ணனுக்கு குழந்தை இல்லை, அவருக்கு குழந்தை, ஃப்ரெண்டு குழந்தை இல்லைன்னு சொல்ல வருவாங்க. அதுதான் வந்துன்னா அவன் அவன் தான் கேட்கணும். ஓகேங்களா? அவன் அவனுக்கு தான் தெரியும் என்ன பண்ணுறாங்களா பண்ணலையான்றது மேலே அவங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக. அது இந்த ஆம்பளை டாக்டரோட சொல்ல மாட்டேன், லேடி டாக்டர் நல்லா திட்டி விடுவாங்க. ஆனால் ஒரு சொட்டு பொம்பளை லேடிஸே போனால் சொல்லி திட்டி விடுவாங்க. ஒரு சொட்டு உள்ளே போயிருந்தாலும் குழந்தை உண்டா இருக்கு, அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களா பண்ணலையா பிள்ளைய பச்சையாக கேட்பாங்க ஆக்சுவலாக. அப்போல்லாம் கேட்டிருக்காங்க, நம்ம டாக்டர் கேட்டிருக்காங்க, நம்ம மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க வந்துட்டு. அப்போ இது மாதிரி நிறைய கேள்விலாம் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் அதெல்லாம் நம்ம கேட்காம பதில் சொல்ல முடியாது வந்துட்டு. அப்போ நமக்கு என்ன கேடு ஒன்று நம்ம எதாவது சொன்னோம்னா ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாம் நல்லா தான் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. ஏன்டா நல்லா பண்ணால் தான் உண்டா இருக்க மாட்டா, அப்படி உண்டாவிலையா, அப்போ ஏதாவது தப்பு பண்ணி கட்ட சொன்னோம்னா அது உரைக்காது. அது மாதிரி தான் ஒரு ஒரு வியாதிக்கு என்னன்னா, நான் நல்லா தான் சாப்பிடுதேன், எனக்கு சுகர் குறையல அப்படிம்பாங்க, ப்ரெஷர் குறையல அப்படிம்பாங்க. நம்ம சொன்ன மாதிரி சாப்பிட்டு தான் குறைஞ்சிருக்கும் இல்லையா? அப்போ ஒன்று குறையல அப்படின்னா அப்போ நம்ம பண்ணுற மெத்தடில் வந்து ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அதை மாற்றி பார்க்கணுன்ற அந்த சுயறிவு இருக்க மாட்டேங்குது, இருக்கவே மாட்டேங்குது நிறைய பேருக்கு வந்துட்டு. அதாவது சுகர் ப்ரெஷர் குறையினாலும் சரி, இல்லை குழந்தை உண்டாகணுமே சரி, எதுனாலுமே சரி, நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதில் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா ஓகே, எக்ஸ்பெரிமெண்ட் முறையை மாற்றினால தான். அந்த அதுக்கு அறிவு இல்லைன்னா அதை நம்ம சொன்னாலும் ஏற்றுக்கிற அளவுக்கு நிறைய பேருக்கு அறிவு இருக்கவே இருக்காது. ஸோ இது மாதிரி பல காரணங்களால தான் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்ன்னு போட்டது காரணமே அதுதான். யாருக்கும் பதில் சொல்ல விருப்பம் இல்லாமல் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் போட்டது காரணமாக அதுதான். அது மாதிரி என்னென்னா, வைத்தியம் தான். ஒருத்தர் வைத்தியங்களுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கான மரியாதையை கொடுத்து ஐயா சொல்லி தான் கேட்கணும். அதை விட்டு சும்மா அந்த ஐட்டங்க ஐட்டம்லாம் வந்து பாரில் பார்த்தோம்னா ஹாய் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நிறைய பேர் இந்த ஹாய் போடுது. அப்போ இந்த ஐட்டமாக நம்ம ஐட்டத்துக்குலாம் பதில் சொல்ல அவசியம் இல்லை, நம்ம கண்டுக்கவே கண்டுக்கவே மாட்டோம், விட்டுருவோம், அப்படியே விட்டுருவேன்.
ஓகேங்களா? நீங்களே இந்த இந்த எங்கே போயிருந்தீங்களா எனக்கு தெரியாது. நான்லாம் வந்து பல நாடு பத்து நாடு போயிட்டு வந்துருக்கிறேன். ஆக்சுவலாக தெரியும் எனக்கு. பார்லாம் போய்க்கிறேன், எல்லா இடத்துலையும் போய்க்கிறேன், போக நல்லா கிடையாது. அங்கெல்லாம் அப்படி தான் ஐட்டம் தான் வந்தால் தான் அவங்க வந்து ஹாய் ஹாய் தான் சொல்லுவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க வந்துட்டு. அதே மாதிரி தான் அந்த இவங்க வந்துட்டு ஐ சொல்கிறது வந்துட்டு ஒரு வைத்தியம் கேட்க வந்தால் அந்த வைத்தியத்துக்கு முறையோடு கேட்கணுமா இல்லையா, மரியாதையோடு கேட்கணுமா இல்லையா? இருந்தாலும் நிறைய பேர் திட்டி கிடப்பேன். இப்போலாம் வந்து விட்டுட்டேன். அவங்களுக்கு வந்து விதி இல்லை, பணமானு விதி இல்லை போல். ஆஸ்பத்திரி போய் செலவு பண்ண விதி இருக்குது, அங்கே போய் செலவு பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே போய் பணம் கட்டுற இடத்துல டாக்டர் ஐயா சாமிலாம் கும்பிடுவாங்க. இது ஃபேஸ்புக்கு தானே சொல்லிட்டு சும்மா ஹாய் போடுறது வந்துட்டு போ பதிலே சொல்ல தவிர சொல்லி விட்டதால தான். இது மாதிரி பல காரணங்களால தான் எனக்கு வந்து ஆன்லைனில் வர விருப்பம் இல்லாமல் அப்படியே ஜாலியாக போகலாமா வந்து கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, சென்னை, மங்களூர், மணப்பாறை, காரைக்குடி, இது மாதிரி பல ஊர்களுக்கு சுற்ற ஆரம்பிச்சுட்டேன். அடுத்து சுற்றி ஏற்கனவே போயிட்டு வந்தாச்சு. ஓகேங்களா? நீ அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்கணும். ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்துருக்கிறாப்புல, கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழிச்சு பார்க்க போகிறேன். கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறார், வேறு நாட்டில் வந்திருக்கிறார். அவரை போய் அடுத்து இந்த வாரம் பார்க்க போகணும். அடுத்து அதுக்கு அடுத்து அடுத்த மாதம் சென்னை போகணும். இது மாதிரி ஒரு ஒரு ட்ரிப் நம்ம நிறையா இருக்குது, அதில் பிஸியாக இருக்கிறோம். அதனால் அந்த ஃபேஸ்புக்கில் ஆன்லைனில் வரதை விட்டு விட்டு விட்டாச்சு. நம்ம அடுத்தவங்களை திட்டுறதையும் குறைச்சாச்சு. அடுத்தவங்க நம்ம திட்டி என்ன ஆக போகுது, யாரும் ஒன்று திருந்த போகிறதெல்லாம் இல்லை இல்லை நம்ம என்னாச்சும் நம்ம வீணடிக்க தேவையில்ல அப்படின்ற காரணத்தினால எல்லாத்தையும் விட்டு அமைதியாகிடுச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? அதனால் யாராக இருந்தாலுமே ஒரு முப்பது கிராம் கிழங்கு அல்லது வர நீளத்துக்கு ஒரு மஞ்சள் கிழங்கு சாப்பிடுறீங்க, தோலை சீவி நல்லா மென்று சாப்பிட்றீங்க, ஒரு நாலு பல்லு பூண்டு சாப்பிட்றீங்க, ஒரு இருபது மணி தேங்காய் குடிக்கிறீங்க, ஒரு வேளை அவ்வளோதான், பூ பாதை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது இல்லாமல் வேறு ஏதாவது தோல் வியாதி இல்லை வேறு ஏதாவது உடல் உஷ்ண பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீர்க்காய்களை சாப்பிட்றீங்க, அவ்வளோதான். நம்ம நிறையெல்லாம் சொல்லவே இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துக்கிறோம், அவ்வளோதான். எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்கோம், வீடியோ போட்டு வச்சுக்கிறோம், எல்லாம் போட்டு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? பாருங்கள். அப்புறம் என்னென்னா அன்றைக்கி ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே கொடுத்தா அதை பதிவு பண்ணியிருக்கோம். கழுத்தில் அடி, கழுத்து சீ லெவலில் அடிபட்டவர் யூடிஐ பிரச்சனை நிறையா இருந்துச்சு சொல்லிட்டு கேத்தட்டை போட்டுதார் அவர். மஞ்சள் மஞ்சள் கொண்டு மஞ்சள் பசு மஞ்சள் சாப்பிட்ட ஒரு மாதமாக இப்போ யூடிஐ பிரச்சனை இல்லை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், அதெல்லாம் இல்லாமல் முன்னாடியோட இப்போ ரொம்ப உற்சாகமாக இருக்கேன், ரொம்ப நம்பிக்கை வந்து சொல்லி அப்படியே கொடுத்துருந்தாரு. அதை பதிவு பண்ணியிருந்தோம். இது மாதிரி சில பேர் அப்போ பதிவு கொடுப்பாங்க, நம்ம அதெல்லாம் பதிவு பண்ணி வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். நம்ம எவ்வளோ தான் நூறு கிராம் கிழங்கு எத்தனை வருஷம் சாப்பிட்டாலும் நமக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு பதிவு பண்ணதுக்காக இது சும்மா ஒரு அப்டேட் லைவ் போட்டாச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? தொடர்ந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு கிடைக்கிற ரிசல்ட்களை பதிவு பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்கள் சொல்லிங்க. யாருக்கு ரிசல்ட் கிடைச்சாலுமே சரி, நீங்கள் உங்களோட ஐடியில் பதிவு பண்ணி வைங்க, இல்லையே நமக்கு வந்து அனுப்பி விடுங்க.
ஓகேங்களா? நம்ம பதிவு பண்ணி வைக்கிறோம். அன்றைக்கி அப்படி தான் கமெண்டில் போன லைவில் தான் நினைக்கிறேன், போன லைவ்லேயோ இல்லை இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு இதில் வந்து யாராவது கேட்டிருந்தாங்க, என்னென்ன ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வரல, ரொம்ப நாள் ஆச்சு அப்டேட்டே வரல அப்படின்ட்டு. அப்டேட் யாராவது கொடுத்தா நம்ம பதிவு பண்ண முடியும், யாருமே அப்டேட் கொடுக்காம எப்படி பதிவு பண்ண முடியும் இல்லைங்களா? நம்ம லைவ் வரோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்போ நமக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒன்று சன்மானம் வரணும், அப்படி இல்லையா நிறையா புதுசு புதுசாக அப்டேட் நிறையா வரணும். வந்துச்சுன்னா நமக்கு தோணும், சரி ஓகே நம்ம எதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு. எதுவுமே வரலன்னா யாருமே ஃபாலோ பண்ணல போல், நம்ம எதுக்கு அங்கே சும்மா போய் நம்ம தொண்டை தண்ணியை கத்திட்டு நம்ம நேம் நேமே இருக்கிற நம்ம ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிறோம். கம்மு நம்ம பாட்டு ஜாலியாக சுற்றி ஊர் சுற்றுவோம், சரி ஊர் சுற்ற கிளம்பி அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? யாரோ ரெண்டு மூணு பேர் மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணாங்க நம்மளுக்கு தெரியும். சரி பார்க்குறவங்க பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா நம்ம வீடியோலாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, முந்நூறு வீடியோ போட்டு வச்சுக்கிறோம். வீடியோலாம் ஆயிரம் வியூ கூட தாண்ட மாட்டுது ஆக்சுவலாக. அப்படின்னு நினச்சோன்னா யாருமே பார்க்கல, பார்க்க விருப்பம்லாம் இல்லை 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 எல்லாருக்குமே. அப்படி ஒரு சில ஒரு சில கேட்டு டைம் பாஸ் பண்ணுன்ற எண்ணம் தான் அப்படி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால நம்ம வந்து ப பதிவு பண்ணுறதுலாம் இல்லவே இல்லை, யார்ட்டையும் பேசுறது யார்ட்டையும் பேச விரும்புறதும் இல்லை, அவ்வளோதான். ஓகே, நம்ம நல்லா இருக்குன்றத பதிவு பண்ணியாச்சு. அப்பப்போ ஒரு மாதத்துக்கு பதிவு பண்ணணும். இப்போ நாலு மாதம் கழிச்சு பதிவு பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஓகேங்களா? மற்றபடி நமக்கு வந்து வேறு எந்த மஞ்சள் பூண்டு சாப்பிடலாம் நமக்கு எந்த எந்த பிரச்சனையும் எந்த பக்கம் எதுவுமே இல்லை, வேலை நம்ம நல்லா இருக்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? நம்ம இப்போ ஊர் சுற்ற கிளம்புனதுனால இந்த பக்கம் வரல, அவ்வளோதான். மற்றபடி ஜாலியாக இருக்கிறோம், ஹாப்பியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.